62 நிமிஷம் ஆச்சு. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தால் மறக்காமல் அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி.
Redirect connecting. 4 நிமிஷம் ஆச்சு, ஆன்லைனே சரியாக வரல, என்ன ஆச்சு? எல்லாத்துக்குமே லீவு தானே, ஓடி வாங்க. பிரசாந்த் கீழே ஏதோ மெசேஜ் போட்டிருக்கீங்களே, என்ன ப்ரோ அது? சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பண்ண. ஹாய் நோப் கேம்ஸ் வந்துட்டாருப்பா. நோப் கேம்ஸ் லைவ் போடுறா டே. இன்னைக்கு ஆன்லைன் பீக்கில் இருக்கும். இன்னைக்கு லைவ் போட்டேன்னா கொஞ்சம் வியூஸ் வரும். புதுசாக சேனலுக்கு வந்திருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி எப்படி போயிட்டுருக்கு எல்லா ஊர்லேயும்?
36 பேர் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. 36 பேருன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள 16 பேர் ஓடிட்டாங்க, 6 பேர் ஓடிட்டாங்க. ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். இதே பொண்ணுங்க வீடியோ போட்டால் மட்டும் ஆன்னு சொல்லிட்டு போகிறது, பசங்க வீடியோ போட்டால் கண்டுக்கிறதே இல்லை. Boys so sad. குரு, இதுக்கு மேலே நம்ம ஸ்டைல் தான் கரெக்டு, நம்ம லாங்குவேஜ் தான் கரெக்டு யூடியூபுக்கு. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்துருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்க அந்த லைக் பட்டனை மட்டும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அப்போ தான் நானும் வீடியோ போட முடியும். குடைச்சலாக இருக்குது சும்மா வீடியோ போட்டு யாரும் லைக்கும் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப்பும் பண்ணுறதில்ல, எதுக்கு அந்த வீடியோ? அதனால தான் லைவ் பூந்துட்டேன். விநாயகர் சதுர்த்தி எப்படி போயிட்டுருக்கு, யார் யார் எந்தெந்த ஊரில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியும், பட் வேடிக்கை மட்டும் நல்லா பார்க்குறீங்க, கமெண்ட் யாரும் பண்ணுறதில்ல. எஸ், சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ப்ரோஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். வந்து வந்து பார்க்குறீங்க, ஆனால் மெசேஜ் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்மளை கூட ஈ கூட நம்மளை சொல்ல பண்ணுது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் எப்படி? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 6 பேர் இருக்கீங்க, 6 பேர், 5 பேர் ஆயிட்டீங்க. 8 நிமிஷம் ஆயிடுச்சு, வெறும் 5 பேர் தான் இருக்காங்க. விநாயகர் சதுர்த்தி பா, ஆறாவதா இன்னொரு ஆள் வந்திருக்காரு, பார்ப்போம் அவராச்சும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுவாரான்ட்டு. இன்னொருத்தர் வந்திருக்காரு. கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? விநாயகர் சதுர்த்தி எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் அந்த பெல் பட்டனை பாருங்கள். 3 பேர் எஸ் ஆகிட்டான். இதே அந்த பொண்ணு பேசியிருந்தா எவனும் போயிருக்க மாட்டான். லைவ்ல போய் இப்போ நான் பார்த்துட்டு தான் வந்தேன். 2 பேர் இருக்கீங்க, 2 பேர்.
புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த லைக் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இதே பொண்ணு வீடியோ போட்டால் உடனே லைக்கு, சப்ஸ்கிரைப்பு, கமெண்ட்ஸு. சப்பா எங்கடா வந்தது அப்படியே டவுன் ஆகுது, விடக்கூடாது. 4 பேர் வந்திருக்கீங்க, கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க யார் யார் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓடியே போயிட்டானுங்க, வந்த வேகத்தில் ஓடிட்டானுங்க, வந்த வேகத்தில் ஓடிட்டானுங்க. இதே பொண்ணு லைவ் போட்டிருந்தேன்னா அந்த இடத்த விட்டு நகர மாட்டானுங்க. அப்படியே ஒரு மணி நேரம்னாலும் வேடிக்கை பார்த்துட்டு போவானுங்க. பசங்க லைவ் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எவனோ ஒருத்தன் உள்ளே வரான் வெளியே போகிறான், உள்ளே வரான் வெளியே போகிறான். அவனுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல. யாரோ மூணாவதா இன்னொரு நபர் வந்திருக்காரு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். நீங்கள் தர அந்த ஒரு ஒரு சப்ஸ்கிரைப்பும் தான் வந்து எனக்கு வீடியோ போட தோணும். தோணக்கூடாதுன்னே வெளியே போகிறானுங்க. மூணே மூணு லைக் வாங்கி நான் என்னடா பண்ண போகிறேன்? ஒரு 10 லைக்காச்சும் இருந்தால் தான் மனசு நிம்மதியாக இருக்கும். வேலைக்கு போகிறேன்னே, வேலைக்கு போகிறப்போ ஒரு 10 லைக் வாங்கியிருக்கிறோமே நிம்மதியாக போகலாம். 3 லைக் போட்டு விட்டு நம்ம மண்டையை சொரிஞ்சு விட்டு போகிறானுங்க. ப்ரோ புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வந்து இவன் வரான், எட்டி பார்க்குறான், போகிறான். 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் ஓட விட்டுனா தான் லைவ் எல்லாம் செட் ஆகும். நான் 20 நிமிஷத்துக்கு மேலே தாண்டறதே இல்லை. அப்புறம் என்ன பண்ணோம்? சார்ஜர் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஓகே, சேனலுக்கு புதுசாக வந்துருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க ப்ரோஸ். பொண்ணுங்களுக்கு மட்டும் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுவீங்க, பசங்க நாங்கள் இப்படியே காலம் ஃபுல்லாக கேட்டு கெஞ்சிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. Oh so sad. Welcome to live chat, recommend your price and video community guidelines. Community guidelines வச்சு நான் என்ன பண்ணேன்? ஒன்றும் பண்ண முடியல. வரவன் பார்க்குறான் போகிறான். யூடியூப் மாமா பார்த்து வியூஸை கொடுடா. ஈக்கி என் மேலே ரொம்ப பாசம் போல். 3 பேர் அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்க்குறீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சு? இதா டேட்டா யூசேஜ். ஒரு வீடியோ போட்டாலே வந்து சீக்கிரமாக நெட்டு காலியாகுது. இந்த நெட்டு காலியாகாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். நாலாவதாக ஒருத்தர் வந்திருக்கிறீங்க. சேனல் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க நண்பா. ப்ரோஸ் மேலேருந்து வேடிக்கை பார்க்குறீங்களா? போர் அடிக்கல? கீழே மெசேஜ் பண்ணால் கூட ஏதாவது பேசலாம். உங்கள் மூஞ்சி மேலே யாராக இருக்கிறான்னு நானும் பார்த்துட்டு கீழே எனக்கு போர் அடிக்குது இதெல்லாம். இதே பொண்ணு பேசியிருந்தா நேரம் எடுத்தனே லவ் you செல்லம் உமான்னு மெசேஜ் போட்டுருப்பீங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வீடியோ போடலாம். லைவ்ல இருப்பேன் 10 நிமிஷம். வாடா மாமா, யூடியூப் மாமா, பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணுற பசங்களை. எனக்கு இந்த லைவுக்கு பொண்ணுங்க வரலைனாலும் பிரச்சனை இல்லை, பசங்க வந்தால் போதும். 1 minute.
சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வேறு எதுவும் கேட்கல. Subscribe and like. Like போட்டிங்கனாலும் சந்தோஷம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அதோட சந்தோஷம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒருத்தனை சந்தோஷப்படுத்துறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்கள், அந்த லைக் பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வந்து வேடிக்கை பார்க்குறீங்க, பட் யாருமே வந்து லைக் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க. ரொம்ப சங்கட குஸ்காவாக இருக்குது. ஆன்லைனில் இருக்கீங்க, யாரும் கமெண்ட் பண்ணுறதில்ல. So sad. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக வந்திருந்தா. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். எப்பா வந்த ஆன்லைன் சர்ருன்னு இறங்குது. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒன்ஸ் வந்து வேகமாக ஏறுது, இறங்குது. My God. 7 பேர் இருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் 7 சப்ஸ்கிரைபர் ஆச்சு. வாழ்க்கையில் கொஞ்சமாச்சும் மேலே ஏறலான்னு பார்த்தா கூட இருக்கிறவனும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லைக் பட்டன் சும்மாவே இருக்குது. வெறும் 3 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. பசங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா யாரும்? ஒரு தமிழனுக்கு தமிழன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? வேடிக்கை மட்டும் நல்லா பார்க்குறீங்க, கமெண்டும் பண்ணுறதில்ல, லைக்கும் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப்பும் பண்ணுறதில்ல. எப்படி பொழப்பு ஓட்டுறது ஒருத்தன்? கமெண்ட் பண்ணுங்க ஜி, லைக் பண்ணுங்க ஜி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஜி. அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒன்றும் வேணாம். கீழே முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தி எப்படி போயிட்டுருக்குது, என்ன நிலவரம், யார் யார் எந்த ஊர், வரீங்க பார்க்குறீங்க போகிறீங்க, வரீங்க பார்க்குறீங்க போகிறீங்க, வந்தால் சுட்டா போனால் ரிப்பீட்டுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஓ ஸோ சேடு. நேற்று கூட ஒரு 2-3 வடக்கன்ஸ் வந்தானுங்க. இன்னைக்கு அந்த வடக்கன்ஸும் இல்லை. லைவ் போடுறது ரொம்ப கஷ்டம்.
நேற்று கூட அலினான்னு நினைக்கிறேன் ஒரு ஐடி பேர், 2 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. சொன்ன உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல், ஆமாம் அது ஆள் கொடுத்துருந்தது, நோட்டிஃபிகேஷன் சென்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆச்சு. ஆன்லைனில் வரீங்க, பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இவ்வளோ நேரம் கெஞ்சினதுக்கப்புறம் ஒரு லைக். அட பாவி மனுஷா, ஒரு லைக் பண்ணுறக்கே அவ்வளோ நேரம் யோசிச்சின்னா நான் என்னையா பண்ணுறது? ரொம்ப கஷ்டம். இன்னும் லைக்கை டச் பண்ணி டச் பண்ணி விளையாடுறியா? போச்சுடா பக். ஐயோ சாமி, செத்துருப்பேன். டே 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 ஐயோ சாமி. சரி, இந்த லைவ் இதோட முடிச்சுட்டு அடுத்த லைவுக்கு அப்படியே கண்டினியூ ஆகிறேன். பாய். அப்படியே லைவுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.